வழக்கமாக விஜய் படங்களுக்கு பிரச்சனைகள் வரிசை கட்டி வரும். கடந்த காலத்தில் அவரது பல படங்கள் இப்படி சர்ச்சைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து இருக்கின்றன. தற்போது விஜயின் கடைசி படம் என அறிவிக்கப்பட்டிருக்கும் ஜனநாயகன் படமும் அதில் விலப்பிக்கப் போவதில்லை. ஜனநாயக படமும் அதில் விதிவிலக்காக இருக்க போவதில்லை என தெரிகிறது. படத்தை முழுமையாக முடித்து சென்சார் கடந்த மாதமே அனுப்பிவிட்டனர். படத்தை பார்த்த சென்சார் குழுவினர் படத்தில் சில கட்டு சொல்லியிருக்கின்றனர். இன்னும் கிடைக்காத சான்றிதழ் மாற்றங்களை செய்து படத்தினை மீண்டும் சென்சார் போர்டுக்கு அனுப்பிவிட்ட நிலையில் இன்னும் சென்சார் சான்றிதழ்களை வழங்காமல் இருக்கின்றனர். ரிலீஸுக்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே நிலையில் நீதிமன்றத்தை நாட ஜனநாயகன் தயாரிப்பாளர் பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்சார் சான்றிதழ் கிடைக்காத காரணத்தினால் இன்னும் டிக்கெட் முன்பதிவு கூட தொடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வழக்கமாக விஜய் படங்களுக்கு பிரச்சனைகள் வரிசை கட்டி வரும். கடந்த காலத்தில் அவரது பல படங்கள் இப்படி சர்ச்சைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து இருக்கின்றன. தற்போது விஜயின் கடைசி படம் என அறிவிக்கப்பட்டிருக்கும் ஜனநாயகன் படமும் அதில் விலப்பிக்கப் போவதில்லை. ஜனநாயக படமும் அதில் விதிவிலக்காக இருக்க போவதில்லை என தெரிகிறது. படத்தை முழுமையாக முடித்து சென்சார் கடந்த மாதமே அனுப்பிவிட்டனர். படத்தை பார்த்த சென்சார் குழுவினர் படத்தில் சில கட்டு சொல்லியிருக்கின்றனர். இன்னும் கிடைக்காத சான்றிதழ் மாற்றங்களை செய்து படத்தினை மீண்டும் சென்சார் போர்டுக்கு அனுப்பிவிட்ட நிலையில் இன்னும் சென்சார் சான்றிதழ்களை வழங்காமல் இருக்கின்றனர். ரிலீஸுக்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே நிலையில் நீதிமன்றத்தை நாட ஜனநாயகன் தயாரிப்பாளர் பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்சார் சான்றிதழ் கிடைக்காத காரணத்தினால் இன்னும் டிக்கெட் முன்பதிவு கூட தொடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வழக்கமாக விஜய் படங்களுக்கு பிரச்சனைகள் வரிசை கட்டி வரும். கடந்த காலத்தில் அவரது பல படங்கள் இப்படி சர்ச்சைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து இருக்கின்றன. தற்போது விஜயின் கடைசி படம் என அறிவிக்கப்பட்டிருக்கும் ஜனநாயகன் படமும் அதில் விலப்பிக்கப் போவதில்லை. ஜனநாயக படமும் அதில் விதிவிலக்காக இருக்க போவதில்லை என தெரிகிறது. படத்தை முழுமையாக முடித்து சென்சார் கடந்த மாதமே அனுப்பிவிட்டனர்.
படத்தை பார்த்த சென்சார் குழுவினர் படத்தில் சில கட்டு சொல்லியிருக்கின்றனர். இன்னும் கிடைக்காத சான்றிதழ் மாற்றங்களை செய்து படத்தினை மீண்டும் சென்சார் போர்டுக்கு அனுப்பிவிட்ட நிலையில் இன்னும் சென்சார் சான்றிதழ்களை வழங்காமல் இருக்கின்றனர். ரிலீஸுக்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே நிலையில் நீதிமன்றத்தில் நாட ஜனநாயகன் தயாரிப்பாளர் பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்சார் சான்றிதழ் கிடைக்காத காரணத்தினால் இன்னும் டிக்கெட் முன்பதிவு கூட தொடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வழக்கமாக விஜய் படங்களுக்கு பிரச்சனைகள் வரிசை கட்டி வரும். கடந்த காலத்தில் அவரது பல படங்கள் இப்படி சர்ச்சைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கின்றன. தற்போது விஜயின் கடைசி படம் என அறிவிக்கப்பட்டிருக்கும் ஜனநாயகன் படமும் அதில் விலக்கிக்கப் போவதில்லை. ஜனநாயக படமும் அதில் விதிவிலக்காக இருக்க போவதில்லை என தெரிகிறது. படத்தை முழுமையாக முடித்து சென்சார் கடந்த மாதமே அனுப்பிவிட்டனர். படத்தை பார்த்த சென்சார் குழுவினர் படத்தில் சில கட்டு சொல்லியிருக்கின்றனர். இன்னும் கிடைக்காத சான்றிதழ் மாற்றங்களை செய்து படத்தினை மீண்டும் சென்சார் போர்டுக்கு அனுப்பிவிட்ட நிலையில் இன்னும் சென்சார் சான்றிதழ்களை வழங்காமல் இருக்கின்றனர். ரிலீஸுக்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே நிலையில் நீதிமன்றத்தில் நாட ஜனநாயகன் தயாரிப்பாளர் பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்சார் சான்றிதழ் கிடைக்காத காரணத்தினால் இன்னும் டிக்கெட் முன்பதிவு கூட தொடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வழக்கமாக விஜய் படங்களுக்கு பிரச்சனைகள் வரிசை கட்டி வரும். கடந்த காலத்தில் அவரது பல படங்கள் இப்படி சர்ச்சைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கின்றன. தற்போது விஜயின் கடைசி படம் என அறிவிக்கப்பட்டிருக்கும் ஜனநாயகன் படமும் அதில் விலக்கிக்கப் போவதில்லை. ஜனநாயக படமும் அதில் விதிவிலக்காக இருக்க போவதில்லை என தெரிகிறது. படத்தை முழுமையாக முடித்து சென்சார் கடந்த மாதமே அனுப்பிவிட்டனர்.
படத்தை பார்த்த சென்சார் குழுவினர் படத்தில் சில கட்டு சொல்லியிருக்கின்றனர். இன்னும் கிடைக்காத சான்றிதழ் மாற்றங்களை செய்து படத்தினை மீண்டும் சென்சார் போர்டுக்கு அனுப்பிவிட்ட நிலையில் இன்னும் சென்சார் சான்றிதழ்களை வழங்காமல் இருக்கின்றனர். ரிலீஸுக்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே நிலையில் நீதிமன்றத்தை நாட ஜனநாயகன் தயாரிப்பாளர் பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்சார் சான்றிதழ் கிடைக்காத காரணத்தினால் இன்னும் டிக்கெட் முன்பதிவு கூட தொடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.